ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு புதிய துணிக்கடை. துணிக்கடையில் துணிக்கடல்னே சொல்லலாம். ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. சிவா டெக்ஸ்டைல்ஸ்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்னோடய ஃப்ரெண்டு வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி போய் பாருன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நானும் என்னோடய இன்னொரு ஃப்ரெண்டும் வந்து போயிருந்தோம். ஸோ நாங்கள் போனது பார்த்திங்கன்னா சண்டே வேறு. என்ன தான் துணிக்கடை அப்படின்னு சொல்லியிருந்தாலும் நம்ம துணிக்கடைக்குள்ளே வந்துட்டோமா இல்லை கோயில் திருவிழாக்குள்ளே கூட்டத்துக்குள்ளே எதுவும் நுழைஞ்சிட்டோமான்ற அளவுக்கு கூட்டம் சரியான கூட்டமாக இருந்தது. இந்த சிவா டெக்ஸ்டைல்ஸ் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நம்ம காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் இருக்குது. ஸோ இந்த சிவா டெக்ஸ்டைல்ஸ் வந்து சித்திரக்கனி அன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கூட்டம் ரீசன்ட் டேஸில் தான் ஓப்பன் பண்ணதுனால கூட்டம் சரியான கூட்டமாக இருந்தது. நாங்கள் போனது வேறு, சண்டே வேறு. ஸோ செம்ம கூட்டமாக இருந்தது. உள்ளே போனதுமே பார்த்தீங்கன்னா நம்ம லேடிஸ் செக்ஷன் தான். நம்ம சாரீஸ் எல்லாமே அப்படியே குமிச்சு போட்டிருந்தாங்க. அந்தளவுக்கு வந்து ரஷ்ஷாக இருந்தது. லேடிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சாரியை வந்து ஒன்று ஒன்றுமா எடுத்து களைச்சி போட்டிருக்கிறாங்க. அந்தளவுக்கு இருந்தது. கூட்டம்லாம் உள்ளுக்கு நுழைஞ்சு நம்ம அந்த சாரீஸ் எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம், அந்தளவுக்கு இருந்தது. கிட்டத்தட்ட வந்து நாங்கள் போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஷனை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் இருந்து சாரீஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு வந்து குமிச்சு போட்டு வச்சுருக்காங்க. 100 ரூபாய் சேலையிலேருந்து ஒரு 150, 160, 180, அப்புறம் 200 அந்த மாதிரி ரேஞ்சில் ஏறிட்டே போகுது. ஒரு செக்ஷனில் மட்டும் கிட்டத்தட்ட 50 பேர் அந்த மாதிரி ஒரு 10 போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு இதுலேயுமே 50 பேர் 100 பேர் கிட்டே இருந்து குமிஞ்சு நின்று அந்த சாரீஸ் எடுக்கும்போது நம்ம அந்த கூட்டத்துக்குள்ளே நுழைஞ்சு எடுக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சாரீஸ் எல்லாமே நல்ல ரீசனபிள் ப்ரைஸ் தான் இருந்தது. உங்களுக்கு 250 ரூபாய் 300 ரூபாயிலே பார்த்தீங்கன்னா நல்ல காட்டன் சாரீஸ் எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் இளம்பிள்ளை சாரீஸ் எல்லாமே 400, 500, 600 அந்த ரேஞ்சிலே இருந்தது. ரொம்ப ரொம்ப சாஃப்டான காட்டன் சாரீஸ் எல்லாமே இருந்தது. ரீசனபிள் ப்ரைஸ் தான். நான் இந்த ரேட்டெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். அந்தளவுக்கு ரேட் வந்து நம்ம கம்மி பட்ஜெட்குள்ளேயே இருந்தது. என்ன நம்ம அந்த வந்து சாரீஸ் குமிச்சு போட்டிருக்க இடத்துல வந்து நம்ம கண்டுபிடிச்சி எடுக்கணும். நம்ம கையில் சிக்கிற புடவை, நம்மளுக்கு பிடிச்ச புடவை அந்த கம்மி ரேட்டில் இருக்கணும். நாங்கள் பார்த்த காட்டன் சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா 260 ரூபா தான். நான் 260 ரூபா புடவையில் என்னோட கூட வந்த ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 7 சாரீஸ் எடுத்தாங்க. எல்லாமே நல்ல காட்டன் சாரீஸ், அவ்வளோ நல்லா இருந்தது. அதே மாதிரி நான் வெளியில் வாங்கின 1200 சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே 600 ரூபா, 700 ரூபா அந்த ரேஞ்சிலே இருந்துச்சு. அதே சாரீஸ் சேம் வந்து டிட்டோ, எதுவுமே சேஞ்ச் ஆகலை. அதே சாரீஸ் வந்து இங்கே வந்து 700 ரூபாய்க்கே பார்க்கும்போது நான் கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன். அந்தளவுக்கு கம்மியிலே போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து சண்டே ஈவினிங் போனதுனால கொஞ்சம் கூட்டம் அதிகமாகவே இருந்தது. மார்னிங் போயிருந்தால் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குமோ என்னமோ தெரியல. அண்ட் நம்ம வந்து 1000க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணும்போது இவங்க வந்து கிஃப்ட் கூட கொடுத்துட்ருக்காங்க. பாத்திரங்கள் அண்ட் இந்த மாதிரி பக்கெட்ஸ் இந்த மாதிரிலாம் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே வந்து சாரீஸ் மட்டும் இல்லை, cotton chudidars, lehenga, leggings and inners, readymade blouse இந்த மாதிரி கூட கொடுத்துட்ருக்காங்க. கலெக்ஷன்லாம் அப்படியே மக்கள் வந்து அள்ளுறாங்க, குமிச்சு போட்டு வச்சுருக்கிறாங்க, அப்படியே அள்ளுறாங்க, அந்த அளவுக்கு இருந்தது. நைட்டிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 ரேஞ்சிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நான் அந்த செக்ஷனுக்குள்ளே போகவே முடியல, அந்தளவுக்கு சுற்றி கூட்டமாக இருந்தது. வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரில, நான் அதனால் போகலை.
அண்ட் ரெடிமேட் ப்ளவுஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனர் வேர் ப்ளவுஸ் இருந்தது. அப்புறம் நார்மல் ப்ளவுஸ் எல்லாம் இருந்தது. காட்டன் சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா Sungudi cotton, Chettinad cotton, Malgudi cotton, அப்புறம் வந்து கல்யாணி காட்டன் சாரீஸ் எல்லாமே இருந்தது. அப்புறம் டிஷ்யூ சில்க்ஸ் எல்லாம் இருந்தது. இந்த ப்ரைஸ் எல்லாம் வந்து ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருந்தது. பர்சனலாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த கல்யாணி காட்டன் சாரீஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வேர் பண்ணுறதுக்கும் நீட்டாக இருக்கும், நம்ம கட்டியிருக்கிறதும் தெரியாது, லைட் வெயிட் சாரீ தான். அந்தளவுக்கு வந்து எனக்கு கல்யாணி காட்டன் சாரீஸ் பிடிக்கும். நான் அதான் பார்த்துட்டு இருந்தேன். ப்ரைஸ் வந்து ரீசனபிளாக தான் இருந்தது, வாங்குற அளவு தான். அது மற்ற ஷோரூமை கம்பேர் பண்ணும்போது அதே ப்ரைஸ் தான் இருந்தது. 950 ரூபா போட்டிருந்தாங்க. நான் மற்ற ஷோரூமில் எப்படி வாங்குவேனோ அதே மாதிரி தான் இருந்தது. ப்ரைஸ் ரொம்ப கம்மிலாம் சொல்ல முடியாது. எந்த இடத்துல சாரீஸில் கம்மி பண்ணி வைக்க முடியுமோ அந்த இடத்துல சாரீஸ் எல்லாமே கம்மி பண்ணி வச்சுருக்காங்க. எந்த சாரீஸ் எல்லாம் வந்து ரீசனபிள் ப்ரைஸோ அதே மாதிரி ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருக்குது. 100 ரூபா புடவையிலேருந்து 10,000 ரூபா புடவை வரைக்குமே இருக்குது. என்ன 100 ரூபா புடவையில் ஒரு 1000 புடவை பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் அதிகம், சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாம். இங்கே வந்து சாரீஸ் மட்டும் இல்லை, மென்ஸ் வேர்ஸும் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர் எல்லாமே பசங்களுக்கு, குட்டீஸ் அண்ட் மென்ஸுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. நாங்கள் போயிட்டு அங்கே ஒரு சுற்றி மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். நாங்கள் அங்கே ஒன்றும் எடுக்கல. அண்ட் கீழே மறுபடியும் வந்துட்டு நாங்கள் வந்து ஒரு 7 புடவை எடுத்தோம். என்னோடய கூட வந்த ஃப்ரெண்டு வந்து அவங்க அம்மாவுக்கு அவங்களுக்குமா எடுத்தாங்க. ஸோ நல்லா ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருந்தது. புடவையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. பில் போடுற செக்ஷனில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு வந்து லைன் கட்டி நின்றுச்சு கூட்டம் பில் போடுற இடத்துல மட்டும். அண்ட் பார்த்தீங்கன்னா அடுத்த டைம் நெக்ஸ்ட் டைம் கூட வரலான்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். ஏன்னா நெக்ஸ்ட் டைம் வரும்போது இன்னும் 2 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களையும் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். சண்டே மட்டும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். அண்ட் பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன்ல இந்த 150 ரூபா சாரீ 200 ரூபா சாரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தான் நிறைய கூட்டம் வந்து நல்லா பூனம் சாரீஸ் வேறு 150 ரூபா 160 ரூபா ரேஞ்சில் இருந்துச்சு. அங்கே பாருங்கள் அள்ளுறது எப்படி அள்ளுறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்மளுக்கு வந்து பிடிச்சது நம்ம கைக்கு கிடைக்கிறது அந்த ரேட்டில் இருக்கணும். இது பூராமே 150 ரூபா 160 ரூபாக்குள்ளே உள்ள சாரீஸ் தான். நல்லா வெயில் காலத்துக்கு light weight saree, Poonam sarees எல்லாமே ஈஸியாக கிடைக்கிறதுனால மக்கள் வந்து அப்படியே அள்ளுறாங்க. நாங்களுமே எங்களுக்கு பிடிச்ச புடவையை எடுத்துகிட்டு பில் போட்டுட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் டைம் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.